இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது அவர் சொற்களிலும் செயல்களிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதைதான். டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023 செவ்வாய்க்கிழமை மறையுறை சிந்தனை. நம்மை அளவில்லாமல் அன்பு செய்து பாசத்தை பொழிந்து பார்த்து பார்த்து உருவாக்கியவர்களை நாம் நம்பாமல் போகிறபோது இழப்பு நமக்குத்தான் ஏற்படுகிறது. இன்றைய நற்செய்தியில் கூட சக்கரியாவிற்கு குழந்தை பிறக்கும் என்று கபிரியேல் தூதர் கூறும் பொழுது அவர் நம்ப மறுக்கிறார், கேள்வி கேட்கிறார். அதனால்தான் ஒரு குருவாக இருப்பினும் இறைப்பணி செய்தவர் ஆயினும் திருமுழுக்கு யோவான் பிறக்கும் வரையிலும் அவரால் பேச முடியாமல் போகிறது. நம் வாழ்வில் நாம் நம்பிக்கையற்றவர்களாக இருப்பது முதலில் இறைவனை அதிக அளவில் வருத்தம் அடைய செய்யும். இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது அவர் சொற்களிலும் செயல்களிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதைதான். இறைவன் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை உணர, அவர் அன்பில் நிலைத்திருக்க நம்பிக்கை என்ற அச்சாணி நம் வாழ்க்கைக்கு அவசியம். கடவுளால் எல்லாம் முடியும் என நம்பி அவர் அன்பில் இணைந்திருப்போம்.